ஹாய், ஒரு குட்டி கதை. ஒரு வழிப்போக்க ஒருத்தன் ஒரு காட்டு வழியா போய்கிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கிறப்போ ஒரு நரி வந்து நாலு காலில் ரெண்டு கால் இல்லாம அப்படியே நடந்து போயிட்டு இருக்கு. அப்போ எதிர்த்தாப்புல ஒரு புலி வந்து ஒரு மிருகத்தை சாப்பிட்டு மிச்சத்தை வந்து நரிக்கிட்ட போட்டு போகுது. அப்போ இதை அவன் பார்க்கறான். ரெண்டு கால் இல்லாத ஒரு நரிக்கே கடவுள் இப்படி வாழ்க்கை கொடுக்கும்போது நமக்கு கொடுக்க மாட்டானா? இப்படி ஒரு பிறவியை படைச்சிருக்கான், அப்ப நம்மளே அவன் தானே படைச்சிருக்கான், அப்ப நமக்கும் அவன் அந்த மாதிரி வாழ்க்கை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அதுல இருந்து முடிவு பண்ணி எந்த ஒரு வேலைக்கும் போகாம எதுக்கும் போகாம சோம்பேறித்தனமா இருந்த இடத்துல இருக்கான். 2 நாள் 3 நாள் ஆயிருச்சு, பசி கொடுமை தாங்கல, எதுவுமே கிடைக்கல அவனுக்கு. நாலாவது நாள் கடவுளை பார்த்து வைறான். ஏண்டா கடவுளே, ஒரு நரிக்கு கூட நீ அப்படி ஒரு வாழ்க்கை கொடுக்குற, எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வந்து மானங்கனியா வைறான். அப்போ கடவுள் வந்து அவனுக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஏண்டா முட்டாப்பையில, ஏண்டா அந்த நரி மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுற, புலி மாதிரி இருடா அப்படின்னு சொல்லி அந்த வழிபோக்கன்ட்ட சொல்றாராம். இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மெல்லாம் புலி மாதிரி இருக்கணும். எப்படி? புலி மாதிரி.